நான் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலத்தாயனூர், தாளனூர்னு கூட சொல்லுவாங்க, தாயனூர்னு அந்த ஊர் பேர். அங்கே இருக்கக்கூடிய வரம் தரும் வடிவேலன் ஆலயத்தில் இருக்கேன். இங்கே முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வனோட காட்சி கொடுத்துட்டு இருக்காரு பாருங்கள். முன்னாடி வந்து விநாயகர் இருக்கார் பாருங்கள். ஊர்வலம் போயிட்டு வந்து நிற்கிது. இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், மேலே பாருங்களேன். இப்போ வந்து அந்த ராட்டினம் சொல்லுவாங்க, அந்த படல்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு பக்தர் வந்து நேர்த்திக்கடனாக அதில் தொங்கி சுத்த போகிறார், அந்தரத்தில் சுத்த போகிறாரு. அதை பார்ப்பதற்கு தான் வந்திருக்கோம், அந்த நிகழ்வை பார்க்குறதுக்கு. இந்த பங்குனி உத்திரம் இன்னைக்கு, இந்த பங்குனி உத்திர நன்னாளில் இந்த நிகழ்வு நடத்த போகிறாங்க. அதை பார்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்களேன், அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஜேஜிபி இயந்திரத்தை உதவியோடு அந்த இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். பக்தர்கள் கூட்டமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த அந்த படல்னு சொல்லுவாங்க, அந்த ராட்டினம் சொல்லுவாங்க. சென்டரில் ஒரு கட்டையை வச்சு அதில் ஒரு சைடு வந்து குழந்தைகளை ஏற்றி, ஒரு 8 குழந்தைகளை ஏற்றி, ஒரு சைடு அந்த பக்தர் வந்து ஊக்கு மூலம் தொங்கி அதை சுற்றி அந்த கோயில் முன்னாடி அதை மேலே அந்தரத்தில் தொங்கி நிறைவேற்ற போகிறாரு. பாருங்கள், காவடி கூட வருது பாருங்கள். எல்லோரும் ஊர்வலம் போயிட்டு காவடி அலகு குத்தி வரவங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். பாருங்கள், பக்தி வெள்ளத்தில் பூரா இருக்காங்க. பூரா வேண்டுதல் நிறைவேற்றும் விதமாக சின்ன சின்ன வேல்களோட கூட குத்திட்டு வராங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சக்தி தேர், சக்தி தேர்னு சொல்லக்கூடியது. இந்த தேரை இழுத்து வருவது அந்த கோயிலோட பெரியவர். இங்கே பாருங்கள், நம்மளை அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், பூரா ஒவ்வொரு காவடிகளும் கோயிலை வந்து சென்றடைஞ்சிருச்சு. கூட்டம், ஒரே கூட்டம் கோயிலில். இந்த காவடி பாருங்கள், காவடியெல்லாம் வந்து முருகனுக்கு நேர்த்திக்கடனாக இந்த பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் இந்த மாதிரி சிறப்பான நாள்களில் இந்த வேண்டுதல்கள்லாம் முருகனுக்கு நிறைவேற்றுவாங்க. அப்படி விதமாகத்தான் இந்த பங்குனி உத்திரத்துக்கு இந்த இதை நிறைவேற்றுறாங்க. இங்கே பாருங்கள், அந்த தேர்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். தேர்கள்லாம் இழுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தேர்கள் இங்கே பாருங்கள், பெரிய ஒரு அழகு குத்தி ஒருத்தர் நபர் வராரு. இங்கே பாருங்கள், அடுத்து ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காரு. வரிசையாக ஒரு ஒரு தேர் வந்துகிட்டு இருக்கு. முருகனுக்கு பாருங்கள், எவ்வளோ முருகன் அதை நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்கு எத்தனை பக்தர்கள் வந்து தங்களுடைய உடலை வருத்தி இறைவனுக்கு அந்த வழிபாடை செய்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், எல்லாரும் பூரா பக்தி பரவசத்தோட எல்லாரும் அந்த அரோகரா கோஷத்தோடு போயிட்டுருக்காங்க. ஒருத்தர் வர்றாங்க பாருங்க, வேனை கட்டி இழுத்துட்டு வர்றாரு பாருங்க. முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணி மேலே வச்சு அன்ன வாகனத்தில் வச்சு இழுத்துட்டு வர்றாரு. அதுக்கு முல்லை தேர் இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப அற்புதமான நிகழ்வு. இந்த மாதிரி நிகழ்வுலாம் வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த உத்திர நாளில் தான் பார்க்க முடியும். ரொம்ப பக்தி பரவசத்தோடு இருக்காங்க. கோயிலோட ராஜகோபுரம் இங்கே பாருங்கள், எல்லாரும் கோயில் வாசலில் கூடியிருக்காங்க அந்த நிகழ்வை பார்ப்பதற்காக. அதில் ஏறி அந்த ராட்டினத்தில் சுற்றும் போது அவருடைய பக்திக்கு எவ்வளவு முருகப்பெருமான் எவ்வளவு கருணை காட்டியிருப்பார் அப்படின்றத பாருங்கள். அவர் வேண்டுதல் நிறைவேற்றின பிறகு தான் இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு வேண்டுதல் தான் வச்சுருக்கிறார் அந்த பக்தர். கரணம் தப்பினால் மரணம் சொல்லுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு முருகப்பெருமான் நம்பிக்கை, முருகப்பெருமான் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்ற நம்பிக்கையோடு அதில் ஏறி சுற்றுறாங்க பாருங்களேன். அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சங்கிலியை அந்த கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த சங்கிலிகளில் தான் கீழே தொங்கி சுற்ற போகிறாரு. அங்கே பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த வேனை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதில் ஏறி அதை கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க எல்லாத்தையும். அந்த கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அது உயிருக்கே ஆபத்து தரக்கூடியது தான். ஆனால் அதுலேயும் முருகப்பெருமானுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேற்றும் பொழுது அவங்களுக்கு எந்த அளவுக்கு முருகப்பெருமான் உறுதுணையாக இருக்கிறார் அப்படின்றது இது மூலம் சான்றாக நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானுடைய நம்பிக்கை வச்சு தானே அவங்க அதில் ஏறுறாங்க. தன்னுடைய வேண்டுதலை, பக்தரோட வேண்டுதல் நிறைவேற்றின பிறகு அந்த பக்தர் அவருக்கு நன்றி கடனாகத்தான் அந்த காணிக்கைன்னு சொல்லக்கூடிய அந்த வேண்டுதலை செலுத்துறார். இங்கே பாருங்கள், எல்லாரும் அதை அந்த நிகழ்வுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. பக்தி பரவசத்தோடு எல்லோரும் அரோகரா கோஷத்தோடு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், ஏற்பாடாகிக்கிட்டு இருக்கு. முருகப்பெருமானுக்கு கருணைக்கு அளவே இல்லை. இப்போ அந்த நபரை வந்து உள்ள ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு மேலே அந்த திரை போடுறாங்க பார்த்தீங்களா. இப்போ போடுறதா ஊக்கு போடுறாங்க, ஊக்கு போடுறாங்க. அந்த ஊக்க போடுறத பார்க்கக்கூடாது, சூரியனும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த மறைவாக அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தொன்று தொற்று நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஊக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்தி பரவசத்தில் எல்லாரும் அரோகரா கோஷம் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அரோகரா கோஷத்திலேயே முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் இங்கே வந்துருவார் அப்படின்ற நம்பிக்கையோடு அந்த அரோகரா கோஷத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முருகப்பெருமான் கம்பீரத்தோடு அந்த அன்னவாகனத்தில் உட்காந்துருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் அந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த மரத்தை பாருங்கள், எவ்வளோ உயரம், கிட்டத்தட்ட ஒரு 15 அடி உயரத்தில் இருக்கும் அது. அந்த உயரத்து மேலே தான் அவர் சுத்த போகிறார். 3 முறை இந்த நிகழ்வு நடத்துவாங்க. இந்த நிகழ்வை பார்ப்பதற்காகத்தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம அந்த வண்டியோட அந்த இதில் இப்போ அந்த இடுக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஒன்றும் தெரியல, அதனால் பார்க்கக்கூடாது. ஆனால் அதை நம்ம க்ளோஸ்அப் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அந்த நிகழ்வுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, காத்து கொண்டிருக்காங்க. இப்போது அந்த நபரை தூக்கி மேலே அந்த ஊக்கில் தொங்க விடுறாங்க பாருங்களேன். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெள்ளிமலை ஆண்டவருக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. பாருங்க, ஐயோ பார்க்குறதுக்கே அப்படியே நம்மளுக்கு மெய் சிலிர்க்குது. உடம்புலாம் அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னா முறுக்குது பாருங்கள். எப்படி அந்த ஊக்கில் அதை மாட்டுறாங்க பாருங்களே. முருகா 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 சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம்.
அரோகரா அரோகரா, எல்லாரும் அரோகரா கோஷத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலை அவர் கையில் கொடுப்பதற்காக எடுத்து வச்சுருக்காங்க. அந்த செப்பு வேல் அந்த கையில் வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு தான் சுத்த போகிறாரு. முருகா சரணம், முருகா சரணம், முருகா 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 என்றாலே இங்கிருந்தால் ஓடி வந்து விடுவார் முருகன். இப்போது இங்கே வந்து அந்த மேலத்தாயனூரில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்காக முருகன் அந்த அந்த அன்பர் மேலே இருக்கிறார். அதுபோல் அந்த சக்தி இருக்கும் பொழுது தான் நம்ம முருகனுடைய சக்தி இல்லாமல் இந்த இதை நிகழ்த்த முடியாது. இந்த நிகழ்வை அதை நிகழ்த்திக்கிட்டு இருக்கார் முருகப்பெருமான். எல்லாம் அவன் செயல். முருகன் வந்து கருணைக்கடலே கந்தா போற்றிடுவாங்க. கருணை கருணை நிறைந்தவன் முருகன். அந்த முருகன் பாருங்கள் எப்படியெல்லாம் அப்படியே தான் அப்படியே அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கார் அந்த அன்பர். அந்த வேலை கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த நிகழ்வை நடத்த போகிறாங்க. முருகனுடைய சக்தியை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு அப்படியே ஆனந்தம் பெருக்கெடுத்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போது என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த முருகனுடைய சக்தி எந்த அளவுக்கு மிகுந்தது அப்படின்றது உடலை வருத்தி ஒரு நபர் வந்து இந்த நேர்த்தி கடனை செலுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கத்தில் அந்த ராட்டினத்தில் அந்த குழந்தைங்களை ஏற்றுறாங்க. அதில் ஒரு 6-7 வயசு உள்ள குழந்தைகளை, 8 குழந்தைகளை அதில் ஏற்றுறாங்க. ஏற்றி இப்போ அந்த நிகழ்வு நடத்த போகிறாங்க. முருகா முருகா முருகா, முருகப்பெருமானுக்கு அரோகரா சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கருணைக்கடலே கந்தா போற்றி. முருகப்பெருமானை சுற்றி அதை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முருகா முருகா முருகா. இந்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்ப்பதற்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்க வேணும். இதெல்லாம் வருஷத்தில் ஒரு நாள் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ராட்டனங்களை சுத்தப்படுதுன்னு பாருங்கள். முருகனுடைய அந்த வாசலில் வெற்றி வரம் தரும் வடிவேல் ஆலயத்தில் வாசலில் தான் அதை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. மேலத்தாயனூர் திருக்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் தான் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு முருகனுடைய கருணை இருக்கும், அந்த நபர் வந்து எவ்வளோ மன உறுதியோடையும் முருகன் நம்மளுக்கு நல்லா செய்வார் என்ற ஒரு துணையோடையும் இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கார் பாருங்க. வருஷம் முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்கார். வருஷத்தில் ஒரு நாள் இதை நிகழ்த்திக்கிட்டு இருக்கார். முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், சரணம் சரணம். முருகனுக்கு அரோகராங்க பாருங்க. பூ மலர்கள்லாம் தூவுறாங்க பாருங்க. அவர் கையில் கொடுத்து மலர்களை தூவுறாங்க, தூவி கொண்டிருக்காங்க. முருகனுடைய கருணைக்கு அளவே இல்லை. எல்லாரும் அந்த பூவை பொறுக்கிறாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுனா தெய்வீகம் நிறைந்ததாக கருதுறாங்க. பாருங்கள், நிகழ்த்துறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய அற்புதமான அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடவுள் மறுப்பாளர்கள் கூட இதை பார்த்தாங்கன்னா இது எப்படி சாத்தியம் என்பது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. எல்லோரும் இந்த மலர் மாலையெல்லாம் கையில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இந்த பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், மாசி மகம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் ஒவ்வொரு நேர்த்திக்கடனும் முருகனுக்கு செலுத்துவாங்க. இப்போ அதுபோல் பங்குனி உத்திரத்துக்கு இந்த மேலத்தாயனூரில் வரம் தரு வடிவேல் ஆலயத்தில் இது நடந்துகிட்டு இருக்கு இந்த நிகழ்வு. இது எல்லாரும் நம்மள முருக பக்தர்கள் அனைவரும் இதை செய்ய முடியாது. ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி முருகன் மேலே தீவிரமான வெறி பக்தி வச்சுருக்கவங்க மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு பக்தியை செய்ய முடியும். இப்போ அவரை இறக்க போகிறாங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. இது மாதிரி அடுத்த வருஷம் நீங்களும் வந்தீங்கன்னா மேலத்தாயனூரில் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை பாருங்கள். முருகனுடைய அருள் வெளிப்பாடு தான் இதெல்லாம். கந்தாசரணம், கதிர்வேலா சரணம். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. கண்டிப்பாக முருகனுடைய பூரண அருள் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து எவ்வளோ பெரிய நிகழ்வு இந்த நிகழ்வு நிகழ்த்தியிருக்காங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. நானும் கிளம்புறேன். நீங்களும் அடுத்த முறை வந்தால் பாருங்கள் கண்டிப்பாக.